ஏதாவது சபைகளிலே ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு எங்களுடைய ஆட்சி அமைக்க விரும்புகின்ற தரப்புகள் உத்தியோகபூர்வமாக அணுகுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி தவிர தரப்புகளுக்கு ஆதரவளிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அல்லது அது பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் எங்களை பொறுத்தவரையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையிலோ அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலோ அமையவில்லை உண்மையிலேயே இந்த தேர்தலை நாங்கள் ஒரு வித்தியாசமான அரசியல் சூழலிலே எதிர்கொண்டிருந்தோம் எந்தவிதமான அரசியல் அதிகாரங்களும் அற்ற நிலையிலும் எங்களுக்கு எதிராக அபாண்டமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையிலும் குறிப்பாக எங்களுடைய செயலாளர் நாயகம் கைது செய்யப்படுவார் என்று ஆதாரமற்ற வதந்திகள் பரவவிடப்பட்ட நிலையிலும் இன்னொரு புறத்திலே எங்களுக்கு எதிராக வளமை போன்று சேர்வு பூசல்களும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையிலும் நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொண்டிருந்தோம் அந்த நிலையிலே இந்த தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கவில்லை இந்த தான் தற்போது உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரங்களை உருவாக்குவது தொடர்பிலே பல்வேறு கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன இந்த சூழலில் இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வைவாகம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது தொடர்பிலே பல்வேறு தளங்களிலும் பேசுபொருளாக இருந்து வருகின்றது வெங்கனை பொறுத்தவரையிலே இந்த காலச்சூழலிலே பல்வேறு தரப்புகளிலிருந்தும் உத்தியோக பெற்ற முறையிலே பல்வேறு பிரதேச சபைகளுக்கு ஊடாகவும் கோரிக்கைகள் வருகின்ற போதிலும் இந்த அரசியல் சூழலில் ஒரு ஆரோக்கியமான எதிர்த்தரப்பாக இருந்து மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை ஆரோக்கியமான முறையிலே முன்னகர்த்துவதுதான் சிறப்பானது என்று நாங்கள் கருதுகின்றோம் அந்த அடிப்படையில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஒரு எதிர்த்தரப்பாக இருப்பதுதான் எங்களுடைய தீர்மானமாக இருக்கின்ற போதிலும் ஏதாவது சபைகளிலே ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படும் பட்சத்தில் ஆட்சி அமைக்க விரும்புகின்ற தரப்புகள் உத்தியோகபூர்வமாக உண்மை அணுகுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தரப்புகளுக்கு ஆதரவளிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அல்லது அது தொடர்பிலே பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் இங்கே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதில்லை என்ற எங்களுடைய தீர்மானத்தை இன ரீதியான கருத்தாகவோ அல்லது இனவாத சிந்தனையின் வழிபாடாகவோ யாரும் கருதிவிடக்கூடாது எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய நல்லிணக்கம் என்பது இன்றியமையாதது என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைந்ததிலிருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு தரப்பாகவே இருக்கின்றோம் அன்று தொட்டு தென்னிலங்கையிலே மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்கள் எங்களுடைய தேசிய நல்லிணக்கத்தின் அவசியத்தை புரிந்து கொண்டு அதனை சாதகமாக பரிசீலிக்கின்ற ஒரு நிலைதான் காணப்பட்டது அதனூடாக எங்களுடைய மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் எங்களுடைய அரசியல் உரிமை பிரச்சினையை கணிசமான தூரத்திற்கு நகர்த்துவதற்கு அல்லது அதனுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம் அல்லது வென்றிருக்கின்றோம் ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி தேசிய பற்றிய புரிதலின்றி அதன் அவசியத்தை புரிந்து கொள்ளாமல் செயல்படுகின்ற சூழலில் அதனை ஆதரிப்பது அர்த்தமற்றது என்ற நிலையிலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு என்பது ஒன்றுபட்ட இலங்கை அனைவரும் இலங்கையர்கள் எல்லோருக்கும் சமத்துவம் என்ற கோஷங்களை முன்வைத்து எங்களுடைய மக்களுடைய தனித்துவங்களையும் அடையாளங்களையும் நீட்டுப் போக செய்கின்ற ஒரு ஆழமான அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையிலும் எங்களுடைய தேசியம் தமிழ் தேசியம் எங்களுடைய தாயக கோட்பாடு ஆகியவற்றை வலுவிளக்கச் செய்யும் வகையிலான வேலை திட்டங்களை முன்வெடுத்து வருகின்ற நிலையிலும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது சாத்தியமற்றது என்ற நிலையிலே அந்த தீர்மானத்தை முன்னெடுத்திருக்கின்றோம் அதே போன்று ஒரு நடைமுறை சார்ந்த அரசியலை முன்னெடுத்து வெளிப்படையாக மக்களுக்கு நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தி ஒரு ஜதார்த்த அரசியலை முன்னெடுத்து வருகின்ற தனித்துவமான கட்சி என்ற அடிப்படையிலே சொல்லுக்கும் செயலுக்கும் பொருத்தமில்லாமல் கொள்கை கொள்கை என்று எங்களுடைய மக்களை ஏமாற்றி குறுகிய நலன்களுக்காக வீராபேச பேச்சு பேசுகின்ற தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவளிப்பதும் அர்த்தமற்றது அது எங்களுடைய மக்களை ஏமாற்றுகின்ற செயலாகவே அமையும் அண்மைய செயற்பாடுகளை பார்த்தால் கூட கொள்கை ரீதியான கூட்டு கொள்கை ரீதியான கூட்டணி என்றெல்லாம் சொல்கிறார்கள் என்ன கொள்கை ரீதியான கூட்டணி என்று கேட்க விரும்புகின்றோம் அல்லது தூய நகரம் தூய நிர்வாகம் என்றெல்லாம் சொல்கிறார்கள் தூய நிர்வாகம் என்று சொல்கின்றவர்கள் கடந்த வடக்கு மாகாண சபையிலே ஊழல் மோசடியிலே ஈடுபட்டு ஊழல் குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்பட்டவர்களை கூட்டணியில் நினைத்து வைத்திருக்கிறார்கள் கடந்த காலங்களிலே நிதி நிறுவனங்களை நடத்தி எங்களுடைய மக்களுடைய பணத்தை கொள்ளை அடித்தவர்களை தங்களுடைய கூட்டணியிலே இணைத்து வைத்துக் கொண்டு எவ்வாறு தூய நிர்வாகத்தை நடத்துவோம் என்று இவர்களால் சொல்ல முடியும் அதே போன்று தங்களோடு கூட்டணிந்து செயற்பட வேண்டுமாக இருந்தால் 13வது திருத்தச் சட்டத்தை ஏற்க மாட்டோம் ஏக்கிய ராஜ்யத்தை ஏற்க மாட்டோம் என்று கற்பூரம் அனைத்து சத்தியம் செய்கின்ற தரப்புகளோடுதான் கூட்டணிவோம் என்று சொல்லுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அந்த ஏக்கிய ராஜ்யத்தின் உருவாக்கமான அரசியல் வரைவை உருவாக்கிய போது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளிகளாக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணோனோடு கூட்டணி அந்த புதிய அரசியல் அமைப்புக்கான உபகுழுவின் தலைவராக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனோடு கூட்டு தொடர்பிலே டீல் பேசி வருகிறார்கள் செல்வம் அடிக்கல்நாதனோடு டீல் பேசி வருகிறார்கள் அப்படி என்றால் இவர்களுடைய கொள்கை என்ன தமிழ் தேசிய பிறப்பில் இருக்கின்ற கட்சிகளோடுதான் தாங்கள் அரசியல் செய்வோம் என்கிறார்கள் பின்னர் சமத்துவ கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் டீல் போடுகிறார்கள் சரி ஆகிய கட்சிகளை தான் விட்டு விடுவோம் அவர்கள் பாவ விமோசனம் பெற்றவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் ஆனால் கட்சி எந்த அடிப்படையில் வரைவிலக்கொள்கிறார்கள் கட்சியாகவும் தமிழ்த் தேசியம் சாராத கட்சியாகவும் ஒரு கட்சியை அடையாளப்படுத்துவதற்கு இவர்கள் பயன்படுத்துகின்ற வேண்டுகோள் என்ன இதை விட வேடிக்கை என்னவென்றால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தமிழ்த் தேசியம் சாராத கட்சியா ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயற்பாடுகளை தலைமையேற்று வழிநடத்திய தலைவர்களுள் ஒருவரான அசோக் அசோக்தோட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ டீல் பேசுகிறார்கள் ஆட்சி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் அப்போ இவர்களுடைய அரசியல் என்ன இவர்களுடைய தமிழ் தேசியம் என்ன தமிழ் தேசிய உறுதிப்பாடு சொல்கிறார்கள் என்ன இது வேடிக்கையாக இல்லையா இன்னொரு பெண்களை ஒட்டுக்குழு என்றார்கள் ஏன் நாங்கள் மாறி மாறி வந்த அரசாங்கங்களோடு இணக்க அரசியல் நடத்தியதால் ஒட்டுக்குழு அப்படியானால் டி எஸ் ஜனநாயகம் இணக்க அரசியல் செய்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தானேயா சீனியர் ஒட்டுக்குழு அந்த கட்சியில் பல சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள் திறமையான சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் சட்டத்தரணிகள் மத்தியிலே சிரேஷ்ட சட்டத்தரணிகளுக்கு ஒரு மரியாதை இருக்கும் அவர்களை கௌரவமாக நடத்துவார்கள் அதே போன்று நீதிமன்றத்திலும் சிரேஷ்ட சட்டத்தரணிகளுக்கு ஒரு கௌரவம் இருக்கும் கௌரவமாக நடத்தப்படுவார்கள் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது சிரேஷ்ட ஒட்டுக்குழு இன் டிராவல் பாலிடிக்ஸ் யார் அகில இலங்கை தமிழ் ஆக அல்லவா ஒட்டுக்குழு எங்களை பார்த்து ஒட்டுக்குழு அப்படின் கொள்கை என்ன இப்படிப்பட்ட சுயன நலன்களுக்காகவும் தங்களுடைய இஜிப்பிற்காகவும் மக்கள் மத்தியில் காலத்துக்கு காலம் கவர்ச்சிகரமான வார்த்தைகளை வீசி அரசியல் செய்கின்ற சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் உள்ளூராட்சி அதிகாரங்களிலே எங்களுடைய தனித்துவத்தை நாங்கள் விரும்பவில்லை நீண்ட காலமாக வெளிப்படையாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் நோக்கோடு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி வருகின்ற டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி பிரச்சனைகளை தீரா பிரச்சனைகளாக வைத்திருந்து அதிலிருந்து அரசியல் செய்ய முற்படுகின்றவர்களுக்கு ஆதரவளித்து எங்களுடைய தனித்துவத்தை விளக்க நாங்கள் விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த உள்ளூராட்சி அதிகார சபை அமைக்கின்ற விடயத்திலே குறித்த இரண்டு தரப்புகளையும் தவிர்ந்த ஏனைய தரப்புகள் எங்களை அணுகும் பட்சத்தில் அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய பொதுவான நிலைப்பாடு எதிர்த்தரப்பு இருந்து ஒரு ஆரோக்கியமான எதிர்த்தரப்பாக தான் என்பதை எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த குறிப்பாக ஜாழ்பாணத்தை ஜால் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆட்சி அமைக்க வாய்ப்புகளை கொண்ட அனைத்து கட்சிகளுமே அந்த உத்தியோக பெற்ற முறையிலே எங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன அந்தந்த பிரதேச சபையை சார்ந்தவர்கள் அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் அதிலே நான் கே சொன்ன போன்று தமிழ் தேசிய பேரவை என்று சொல்லப்படுகின்ற கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி சில குளூராட்சி மன்றங்களிலே வெற்றி பெற்றவர்களும் கூட தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் அதேபோன்று தேசிய மக்கள் சக்தி சேர்ந்தவர்களும் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் அவ்வாறு அமைக்க வாய்ப்புள்ள அனைத்து தரப்புகளும் அங்கோடு தொடர்பு கொண்டிருந்த போதிலும் எங்களுக்கு கடந்த காலங்களிலே ஒரு கசப்பான அனுபவங்கள் இருக்கின்றது உத்தியோகப்பெற்ற முறையிலே ஆதரவை கேட்காத சூழலிலே ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே ஆதரவை வழங்கிவிட்டு பின்னர் அவர்கள் அந்த ஆதரவை எள்ளி நகையாடியதையும் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக கையாண்ட வரலாறு இருக்கின்றது குறிப்பாக உங்களுக்கு தெரியும் தமிழ் தேசிய மக்கள் சக்தியில் இருந்து பிரிந்து வந்த மணிமன்னன் கூட ஒரு கட்டத்திலே எங்களுடைய ஆதரவை பெற்று யாழ் மாணவ சபையினுடைய மேயர் ஆகிய பின்னர் நாங்கள் அவர்கள் இபிடி ஆதரவு கேட்கவில்லை அவர்களாக தந்தார்கள் என்று ஒரு சிறுமைப்படுத்தும் வகையிலே அந்த எங்களுடைய நல்லெலத்தை மிகளம் செய்திருந்தார் அவ்வாறான கசப்பான அனுபவங்களும் பல இருக்கின்ற சூழலிலே நாங்கள் இந்த இடத்திலே உறுதியாக இருக்கின்றோம் இந்த இரண்டு தரப்புக்களையும் சேர்ந்த இன்னொரு தரப்பு உத்தியோகபூர்வமாக அந்த ஆதரவை கோரும் பட்சத்தில் அதற்கான ஆதரவை பரிசீலிப்பது அவர்கள் உத்தியோகபூர்வமாக எங்களுடைய கட்சியை அணுகி எங்களுடைய தலைமையை அணுகி அதற்கான ஆதரவை கோரும் பட்சத்தில் அது தொடர்பிலே பரிசீலிப்போம் அவ்வாறான கோரிக்கை முன்வைக்கப்படாத பட்சத்திலே நாங்கள் அந்த கலச்சூழலை பொறுத்து தீர்மானம் எடுப்போம் எவ்வாறாக இருந்தாலும் எங்களுடைய இறுதி நோக்கம் என்பது இந்த பிரதேசத்தை சேர்ந்த தமிழ் கட்சிகள் தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்களை ஆள வேண்டும் அதுதான் மக்களுடைய அபிலாஷைகளாக இருக்கின்றது என்ற விடயமும் தேர்தல் முடிவுகளிலே பிரதிபலித்திருக்கின்றதையும் நாங்கள் கவனத்தோம் இரண்டு கட்சிகளுக்கான ஆதரவை தெரிவிப்பதில்லை இல்லை என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் ஆக ஜமாநகர சபையை பொறுத்தில தமிழரசு கட்சி தான் எஞ்சி இருக்கின்றது தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமான முறையிலே அணுகும் பட்சத்தில் தொடர்பிலே பரிசீலிக்கும் இளமக்கள் ஜனநாயக கட்சி தீவகத்திலே சில சபைகளை அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது எம்மை பொறுத்தவரையிலே இன்னொரு தரப்பில் இருந்து தங்கி இருந்து ஆட்சியை நடாத்துவது ஆரோக்கியமானதா இல்லையா என்பது தொடர்பிலே ஆராய்ந்த இடத்திலே இந்த காலச்சூழலே ஒரு பொதுவான முறையிலே எதிர்த்தரப்பிலிருந்து ஒரு திடமான எதிர்த்தரப்பாக மக்களின் அபிலாஷைகளை முன்னிறுத்துவதுதான் சாத்தியமானது அதிக நன்மைகளை மக்களுக்கு வழங்கும் என்ற தீர்மானத்தில் தான் இருக்கின்றோம் இருந்தாலும் சந்தர்ப்ப சூழல்கள் காரணமாக ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை ஏற்படுமாக இருந்தால் அதனை நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம்